Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். தினைக்கும் சினிமாவில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு இருக்கிற கூலி படத்து மேல எக்ஸ்பெக்டேஷன் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சூப்பர் ஸ்டார் திரையுலகத்துக்கு கால் எடுத்து வச்சு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைய போகுது. ஸோ இதை கொண்டாடுற வகையில ஏதோ ஒரு எப்பிக்கான ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுமேப்பா அப்படின்ற பிளான்ல இருக்காரு. ஆனா அவர் நடிச்ச எல்லா படமுமே ஒரு எப்பிக் திரைப்படங்கள் தான். இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு ஒன் ஆஃப் the best கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு பார்த்தா கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய இயக்கத்துல ரஜினிகாந்த், சௌந்தர்யா அண்ட் ரம்யா கிருஷ்ணன் பலருடைய நடிப்புல நைன்டீன் நைன்டி நைன்ல ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் படையப்பா. இந்த திரைப்படத்தை திரும்ப ரீ ரிலீஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படத்துடைய ரிலீஸ் பெரிய கிராண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ஐம்பது வருஷத்தை கம்ப்ளீட் பண்றாரு இல்லையா, ஸோ அதனால அதை கொண்டாடுற வகையில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால இன்னும் இன்னும் இந்த படத்துடைய ப்ராசஸை ஸ்ட்ராங் ஆக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சவுண்ட்ல இந்த படத்தை ரெடி பண்றது, வேற என்னென்னலாம் இந்த விஷுவல் என்ஹான்ஸ் பண்ண முடியுமோ அதெல்லாத்தையும் என்ஹான்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை எந்த வகையிலும் ஸ்பாயில் பண்ணாத மாதிரி படத்தை இன்னும் என்ஹான்ஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டு சீக்கிரமாவே அனௌன்ஸ் பண்ண போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்துடைய டைட்டில் நமக்கு சொன்னதும் ரெட்ரோ படம் இப்ப செமையா இருக்க போது. கார்த்திக் சுப்ராஜோடைய இயக்கத்துல இந்த படத்துடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது எல்லாரும் ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் மறுபடியும் நமக்கு ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படத்துல கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜெய்பீம் படத்துல வக்கீலா நடிச்சிருப்பாரு. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜெய்பீம் படத்துல வழக்கறிஞரா நடிச்சிருப்பாரு நம்மளுடைய சூர்யா. ஸோ இதுக்கப்புறமா மறுபடியும் அதே மாதிரி ஒரு கதாபாத்திரம் இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கு. அண்ட் இந்த படத்துல வில்லன் யாருப்பா அப்படின்னு கேட்டா வேற யாரு, நம்ம ஆர்ஜே பாலாஜி தான் அப்படின்ற மாதிரி ஒரு பொடியை போட்டாங்க. ஆல்ரெடி ஆர்ஜே பாலாஜி நிறைய படங்களை இயக்கம் பண்ணி நடிச்சோம். இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல் நடிகரா இருக்காரு, இயக்குனரா இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவருடைய இயக்கத்துல இவரே நடிக்கிறாரு, அது ஒன்றும் பெரிய புதுசு இல்லை. ஆனா கூட நடிக்கிற கோ ஆக்டர் ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்னும் போது நிஜமாவே இப்படிலாம் ஒருத்தருங்களுக்கு லைஃப் அமையணும்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் அதை கரெக்டா இவர் ப்ராசஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் சிறப்பான விஷயம். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதுதான் வழக்கறிஞராக இந்த திரைப்படத்துல நடிக்கிறாருன்னு. இது இல்லாம இவருக்கு ஆப்பனண்டான வக்கீலா லாயரா ஆர்ஜே பாலாஜி நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோம்னா செம்ம சந்தோஷத்துல இருக்காங்க ரசிகர்கள். மேலும் மேலும் இந்த படத்துடைய கதைக்களம் எதை பத்தி இருக்க போது, ட்ரூ இன்சிடென்ட் ஏதாவது பேஸ் பண்ணி எடுக்கிறாங்களா அப்படின்ற எல்லா விவரத்தையும் நமக்காக சொல்லுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். சங்கருடைய இயக்கத்துல இந்த பொங்கலுக்கு பொங்க வைக்க போற திரைப்படம் தான் game changer. ஆல்ரெடி ராம் சரணுடைய நடிப்புல, கீரா அத்வானியோட நடிப்புல இந்த படம் பெரிய அளவுல சக்சஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பெரிய ஒரு கலெக்ஷனை பார்த்தாச்சு. கண்டிப்பா இந்த படம் சக்சஸ் தான். ஏன்னா பாட்டெல்லாம் பண்றதுக்கே வெறும் நாலு பாட்டுக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காருங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கதறிக்கிட்டு இருந்தாங்க. ப்ரொடக்ஷன் டீம்ல ஒரு பக்கம் உறிஞ்செடுத்துருச்சு. சரி, இருந்தாலும் இந்த படத்தை அவ்வளோ கிராண்டியரா உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இந்த படத்துடைய கதைக்களம் முதல் முதல்ல போக இருந்தது தளபதி விஜய் அவர்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு அரசியல் சம்பந்தமான திரைப்படம் தானே, அப்பவே அவர் அந்த ஐடியாலையும் இருந்தாரு. அதனால பேசாம இதை கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஓரளவுக்கு இந்த படத்தை பத்தி விஜய் கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க போல. ஆனா சங்கர் அவர்கள் ஒன்றரை வருஷம் கண்டிப்பா இருந்தாகணும் அப்படின்னு சொன்னதுனால ஸ்கெடியூல்ல என்னால் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கொடுக்க முடியாதுங்க, எனக்கு அடுத்தடுத்த வேலைகள்லாம் இருக்கு, இப்போ நான் அரசியலில் வேற இறங்க போறேன் அப்படிலாம் சொன்னதுனால ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கொடுக்க முடியாத ஒரே காரணத்தினால தான் அவர் வெளியே வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தை முதல் முதல்ல தளபதி விஜய் அவர்களுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டோரியை கொண்டு போய் அவர்கிட்ட தான் வச்சிருக்காங்க முதல்ல. ஆனால் ராம் சரண் அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகி அது வந்து தெலுங்குல படமாக பண்ணி இப்போ பெரிய அளவில் அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனாக ஏறி நிற்குது. நம்மளால ஒன்றும் சும்மா இல்லைல்ல. இப்போ அடுத்ததான் ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் இதே மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. ஸோ எப்படியும் கண்டிப்பாக சரவடியாக இந்த வருஷம் ரெண்டு வெடி வெடிக்க போது பொறுத்திருந்து பார்க்கலாம். குண்டூர்காரம் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா ஸ்ரீலீலாவுடைய மார்க்கெட்டிங்கும் எகிரி போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தடுத்த படங்களுடைய வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கு, அப்படியே ஹைப்பாக கிரியேட் ஆகிட்டே இருக்கு அவங்க மேலேயும். ஸோ இப்படி இருக்கும்போது ராபின்ஹுட் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படம் போன வருஷமே ரிலீஸ் ஆக வேண்டியது, ஆனால் ஒரு சில காரணங்களால் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷத்துல ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நமக்கு தெரிஞ்ச மாதிரி சுதா கொங்கராவுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகக்கூடிய ஒரு படம். இந்த படம் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ். இந்த படத்துல ஸ்ரீலீலா தான் கதாநாயகியா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்த விட ஹாலிவுட்ல அவங்க அறிமுகமாக போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. கரண் ஜோகருடைய தயாரிப்புல ஒரு படம் உருவாக போகுது. அதுல ஹாலிவுட்ல ஸ்ரீலீலா நடிக்க போறாங்க. அண்ட் அவங்களுக்கு ஜோடியா ஆர்யா நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு கரண் ஜோகருடைய ப்ரொடக்ஷன்ல கண்டிப்பாவே ஒரு நல்ல படமா கொடுப்பாங்க ஹாலிவுட்ல அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இங்கே பாலிவுட்லாம் இல்லை ஆள விடு அப்படின்னு சொல்லி ஹாலிவுட்டுக்கு போயிடுறாங்க. பட் அங்கேயும் போய் கலெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றதான் சிறப்பான விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.